Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து பெண்களுக்கான ஒரு buisness idea அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க மறக்காமல் அதை போய் பாருங்கள். அதில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே என்ன மாதிரி பிஸ்னஸ் வந்து பண்ணலாம், எந்த மாதிரி பிஸ்னஸ் உங்களுக்கு தெரியும், எதை நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு ஐடியா சொல்லியிருப்பேன். இந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன மாதிரி பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வீட்டில் இருந்தே வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஐடியா வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன மாதிரி பிஸ்னஸ்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பேக்கரி ஐட்டம்ஸ், கேக் பண்ணுறது, குக்கீஸ் பண்ணுறது, மஃபின்ஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்கரி ஐட்டம்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு பேக்கிங் கிளாஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லேயும் எடுத்துக்கலாம், ஆஃப்லைன்லேயும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிஸ்னஸை வந்து ரன் பண்ணலாம். So birthday cake, wedding cake, baby shower cake இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சோஷியல் மீடியாலையும் நீங்கள் வந்து போடலாம். சேம் டைம் உங்களோட வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக நீங்கள் வைக்கிறது, அப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் அக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் வந்து சொல்லி வச்சுருங்க, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து கேக் வந்து ஹோம்மேட் வந்து பண்ணுறோம் அப்படின்றதும் நீங்கள் வந்து சொல்லி வைக்கலாம். ஸோ that உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கும். இப்போது ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கிங் கிளாஸ் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்களும் இந்த பேக்கிங் கிளாஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்களே ஓனாக வந்து பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் ரெடி பண்ணி சேல் பண்ணலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா gift. ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பேபி ஷவர் வைக்கிறாங்க, பர்த்டே பார்ட்டி வைக்கிறாங்க, வெட்டிங் வைக்கிறாங்கன்னா வர ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பண்ணலாம். ஸோ உங்களோட கஸ்டமர் வந்து என்ன மாதிரி கிஃப்ட் எதிர்பார்க்குறாங்க, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் கேட்குறாங்களா, இல்லைனா ஏதாவது டிஃபன் பாக்ஸ் மாதிரி கேட்குறாங்களா, இல்லை வேறு என்ன மாதிரி கேட்குறாங்க அப்படின்ற அந்த கிஃப்ட் ஐடியாவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுவாங்க. ஸோ that உங்கள் பிஸ்னஸும் நல்லா டெவலப் ஆகும். நீங்களுமே வந்து இதை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போடும்போது இன்னுமே உங்கள் பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா சத்து மாவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஏபிசி பவுடர் வந்து பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ராகி மாவு ரெடி பண்ணி கொடுக்கறது, மில்லட்டை மாவாக ரெடி பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த பிஸ்னஸும் நீங்கள் வீட்டிலேருந்தே படியே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில், ஸ்க்ரப்பு, லிப் பாம் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்தே சேல் பண்ணிங்க அப்படின்னா அதை சோஷியல் மீடியாவில் நீங்கள் போட போட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கிடைப்பாங்க. ஸோ that உங்கள் பிஸ்னஸும் நல்லாவே டெவலப் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் சோப்பு வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே ரெடி பண்ணலாம். ஸோ ஹோம்மேடுக்கான அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோம்மேட் சோப்பு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ வீட்டில் ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி ஹோம்மேட் சோப்பெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஸ்டேட்டஸ் வைக்கலாம் வாட்ஸ்அப்பில். ஸோ சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஷேர் பண்ணும்போது நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேசன்ஸ் ஹார்ட். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கஸ்டமைஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க குழந்தை பிறந்தோட அந்த குழந்தையோட திங்ஸ் எல்லாமே வந்து ரேசன்ஸ் ஹார்ட் மாதிரி வந்து அழகாக ரெடி பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. கீ செயினாக ரெடி பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும். ஸோ அவங்க வெட்டிங்க்கு யூஸ் பண்ண எல்லா திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரேசன்ஸ் ஆர்ட் மூலிமா வந்து ரெடி பண்ணி வாங்கிக்கிறாங்க. அதையுமே நிறைய பேர் கஸ்டமைஸ் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இதுவுமே ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸும் வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ். ஸோ நீங்கள் இதையுமே ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேட்ரிங். கேட்ரிங் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தே ரெடி பண்ணி நீங்கள் கொடுக்குற மாதிரி ஹோம்மேட் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பக்கத்தில் வந்து பிஜிஸ் எதனா இருக்குது, அவங்களுக்கு ஃபுட் எதனா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வீட்டிலேருந்தே அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நீங்கள் சமைச்சு கொடுக்க போக அவங்க நிறைய பேருக்கு சொல்லும் போது நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு ஆர்டருக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அது மூலிமா நீங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து நீங்கள் வந்து சமைச்சு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இம்ப்ரூவ் ஆகும். இந்த ஹோம்மேட் ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து வந்து வேறு ஊரில் வேலை செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறவங்க வந்து ஹோம்மேட் ஃபுட்டு தான் வந்து முக்கால்வாசி எதிர்பார்ப்பாங்க. ஸோ எவ்வளோ நாள் நம்மளால் வந்து ஹோட்டலில் சாப்பிட முடியும்? ஸோ ஹோட்டலில் சாப்பிட்டு நிறைய பேருக்கு நிறைய இஷ்யூ வரும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஹோம்மேட் யாருன்னா வந்து வீட்டில் சமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்குமேன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது மூலிமா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா handmade jewelleries. So handmade ஜுவல்லரிஸ்னு வரும்போது நிறைய ஜுவல்லரிஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம அந்த க்ளே ஜுவல்லரி அந்த மாதிரிலாம் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரியுமே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இயரிங், ஜுவல்லரி இது எல்லாமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாமே வாங்கி வச்சுட்டு நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து சேல் பண்ண முடியும். ஸோ நீங்கள் சோஷியல் மீடியாவில் போட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சுருக்க அந்த நெக்லஸ், இயரிங், பேங்கிள்ஸ் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த கவரிங்கில் வந்து விற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 கிராம் கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி விற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆகும். ஸோ இந்த ஆரம், நெக்லஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து தாராளமாக சேல் பண்ணலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம், யூடியூப் ரெண்டுமே தேவைப்படுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் அதில் போட போட தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ரெகுலர் கஸ்டமராக மாறுவாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.